நம்பிக்கையை எப்படி கட்டி காக்க முடியும்? பதினைந்தாவது வசனம் சொல்கிறது, இருட்டோட எழுந்து, இருட்டோட எழுந்து.
இருட்டோடே எழுந்து தன் வீட்டார் எழுந்து.
இன்னைக்கு எப்போ எந்திரிக்கும்? கணவன் எந்திரிச்சு வேலைக்கு போனாலும் மனைவி தொடர்ந்து தூங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். We are living in a technological world. இன்னைக்கு சமூகம் அதை நோக்கி தான் செல்கின்றது. ஆனால் இருட்டோட எழுந்து, அப்ப கணவனுக்கு முன்பாக எழுந்து தன்னுடைய வீட்டு கடமைகளை செய்கின்ற பொழுது கணவனுக்கு அந்த தன்னுடைய மனைவியின் மீது நம்பிக்கை ஏற்படுகின்றது. ஆகவே இது இரண்டாவது நாம் பழகிக் கொள்ளக்கூடிய ஒரு நல்ல காரியம், ரெஸ்பான்சிபிலிட்டிஸ். என்னுடைய மனைவியிடத்தில் இந்த காரியத்தை ஒப்படைக்கின்ற பொழுது இந்த காரியம் சிறப்பாக நடைபெறும் என்கின்ற நம்பிக்கை. அதுதான் திருக்குறள் ஒரு திருக்குறள், இதனை இவன் முடிப்பான் என்று ஆராய்ந்து அவனிடத்தில் கொடுக்கப்படுகின்ற பொழுது அது சிறப்பாக முடிக்கும். இந்த நம்பிக்கையை மணமகள் புகுந்த வீட்டிலே சென்ற உடனே சம்பாதித்து விட வேண்டும். என்னை நம்பி என்னுடைய குடும்பத்தின் காரியங்களை ஒப்படைக்கின்ற பொழுது அதை நான் சிறப்பாக செய்து முடிப்பேன் என்கின்ற நம்பிக்கை எப்படி பெற்றுக்கொள்ள முடியும்? சுறுசுறுப்பு, அதிகாலையிலே எழுகின்ற ஒரு பழக்கத்தை பழகிக்கொள்ள வேண்டும். அதிகாலையிலே எழுந்து தன்னுடைய குடும்பத்திற்காக ஜெபிக்கக்கூடிய ஒரு பெண்மணியாக காணப்படும். இருட்டோடு எழுந்து, இன்னைக்கு நிறைய பேருக்கு சூரிய உதயம் தெரிவதில்லை. அப்படி நம்முடைய வாழ்க்கை இருக்குமே என்றால் நம்பிக்கையை நாம் இழந்து போய்விடுவோம். ஆகவே முதலாவது எப்படி நம்பிக்கையை சம்பாதிக்க முடியும்? குடும்பத்தின் ரகசியங்களை கட்டி காப்பதின் மூலமாக. இரண்டாவது எப்படி நம்பிக்கையை கட்டி காக்க முடியும் என்றால் அதிகாலையில எழுந்து குடும்பத்தின் பொறுப்புகளை செய்கின்ற பொழுது, என்னுடைய மனைவியிடத்திலே இந்த காரியத்தை கொடுத்தால் மிக சிறப்பாக செய்து முடித்து விடுவாள் என்கின்ற நம்பிக்கையை கணவன் அடைய வேண்டும். அந்த நம்பிக்கை வருகின்ற பொழுது குடும்ப வாழ்க்கை சிறப்பாக செல்கின்றதை நாம் பார்க்க முடியும்.